சினிமா வாழ்க்கையில் பல பிரச்சனைகள். இந்த மாதிரியா அ*ழுதபடியே மேடையில் கை நீட்டி சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இது ரசிகர்களை பயங்கரமாக அதிர்ச்சி அடைய வச்சிருக்குது. ஆக்சுவலாக இப்போ இருக்கிற முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்துட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில தான் இப்போது அவருடைய நடிப்பில் உருவான அமரன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வெளியாகிறதுக்கும் தயாராக இருக்குது. ஸோ இந்த நிலையில தான் இப்போது சிவகார்த்திகேயன் ரசிகர்களோட, அதாவது ஃபேன்ஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா கண் கலங்கி மேடையில் பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. தொடர்ச்சியாக ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் குறித்து பல பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கிற நிலையில் சிவகார்த்திகேயன் கண் கலங்கி பேசியிருக்கிற இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பலருமே ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதில் நாம் பார்ப்போம். ஸோ சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா பயங்கரமான திறமை கொண்ட ஒரு மனிதர் தான். பட் எவ்வளோ ஒரு அடிமட்ட நிலையிலிருந்து இன்னைக்கு இப்படி முன்னணி நடிகராக உயர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இவருடைய திறமையின் காரணமாக ஒவ்வொரு இடங்கள்லையுமே வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல் இவருக்கு நாளுக்கு நாள் ரசிகர்களுமே அதிகரிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக சிவகார்த்திகேயனோட நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றிருக்குது. அதே நேரத்தில் சிவகார்த்திகேயன் குறித்து ஒரு சில சர்ச்சைகளுமே வெடிச்சிட்டு தான் இருக்குது. சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் இமான் சிவகார்த்திகேயன் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசினது பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அது குறித்து சிவகார்த்திகேயன் எந்த ஒரு விளக்கத்தையுமே கொடுக்கல. இப்படியான நிலையில தான் அதை தொடர்ந்து அவர் இப்போ அமரன் திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்க நிலையில இந்த திரைப்படத்தோட போஸ்டர் வெளியானதுமே திரைப்படத்தை வெளியிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கூட சிலர் வழக்கு பதிவு செஞ்சுருந்தாங்க. இந்த நிலையில தான் சிவகார்த்திகேயன் நடிக்கிற அமரன் திரைப்படத்தில் சிவகார்த்திகேயனோட இணைந்து சாய் பல்லவியும் நடிக்கிறாங்க. ஸோ இராணுவ அதிகாரியினுடைய வாழ்க்கையை மையப்படுத்தின ஒரு கதை தான் இந்த திரைப்படம். அதே போல் இந்த திரைப்படத்துக்கான முதல் கட்ட ஷூட்டிங் காஷ்மீரில் முடிஞ்ச நிலையில் சிவகார்த்திகேயன் பண்ண டிரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோ ஒன்றையும் படக்குழு வெளியிட்டிருந்துச்சு. இதில் சிவகார்த்திகேயனோட கடினமான உடற்பயிற்சிகளை பார்த்து பலருமே வியந்து போயிருந்தாங்க. அதே நேரத்தில் இந்த திரைப்படத்துக்கு அமரன் அப்படிங்கிற மாதிரியாவும் பெயர் வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரியா பலருமே விமர்சனமும் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே அமரன் அப்படிங்கிற பெயரில் நடிகர் கார்த்திக் நடிப்பில் வெளியான ஒரு திரைப்படம் இருக்குது. 1992 வெளியான படம். அதே நேரத்தில் இந்த திரைப்படத்தினுடைய டீசரை ஷேர் பண்ண சிவகார்த்திகேயன், மேஜர் முகுந்த் வரதராஜனா நான் நடித்ததற்கு ரொம்பவே பெருமைப்படுறேன், தைரியம் அண்ட் வீரம் கொண்ட பயணத்திற்கு எல்லாரும் தயாராகுங்கள் இந்த மாதிரியாவும் ஒரு பதிவையும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வெளியிட்டிருந்தார். இப்படியான நிலையில தான் இப்போ ரீசெண்டாக அவருடைய அந்த ஃபேன்ஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண்கலங்கி பேசியிருக்கிறாரு. என்னோட சினிமா வாழ்க்கையில் அதிகப்படியான பிரச்சனைகள், வலிகள் இருக்குது. அதை பகிர்ந்துக்க எனக்கு அப்பாவோ இல்லை அண்ணனோ கிடையாது. ஆனால் அப்படியான காலங்களில் என்னுடைய ரசிகர்களாக நீங்கள் இருந்தீங்க, இன்னும் இருப்பீங்க. இந்த மாதிரியா கண் கலங்கினபடி ரசிகர்களை கை நீட்டி உருக்கமோட பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.